Hi sisters, it's Gomathi from Sai's shopping world. நம்ம இன்னைக்கான அப்டேட் என்ன பார்க்க போறோம்னா, நம்ம ரெகுலராக pure cotton sarees கொடுத்துட்டே இருக்கோம் கலெக்ஷன்ஸ். ஸோ வந்து அதில் 10 பட்டி சாரீஸும் நம்ம ரெகுலராக அப்டேட் பண்ணிகிட்டே இருக்கோம் சிஸ்டர். ஏன்னா அந்த அப்டேட் பண்ணுற வீடியோவில் அப்டேட் பண்ணுற கலெக்ஷன் போயிடுச்சுன்னா உடனே உடனே ஸ்டாக் எடுத்து கொடுக்குறேன். ஏன்னா என்னோட ஃபேமிலி மெம்பர்ஸ் நீங்கள் வந்து கேட்டுட்டு நிறைய சோல்ட் ஆயிடுச்சுன்னா எனக்கு சொல்கிறதுக்கும் கஷ்டமாக இருக்குது இல்லைன்னு சொல்கிறதுக்கு. ஸோ அதனால் ரெகுலராக அப்டேட் பண்ணிகிட்டே இருப்போம் சிஸ்டர். இப்போது நம்மள்கிட்ட வந்து 10 கலர்ஸ் வந்து அவைலபிள் இருக்குது. 10 பட்டி sarees, pure cotton sarees, ரொம்ப ஒர்த்தபிள் ரேட்டும் சரி, அதே மாதிரி குவாலிட்டியும் ரொம்ப நல்லாயிருக்கும். ஏன்னா இதெல்லாம் வந்து ரொம்ப ட்ரெண்டிங்காக நம்மக்கிட்ட போயிட்டே இருக்குது. இதெல்லாம் வந்து இவ்வளோ கலர்ஸ் வந்து நம்ம அப்டேட் பண்ணிட்டு மூவ் ஆகிட்டே இருக்கு. ஸோ இப்போவும் நம்ம எடுத்துகிட்டு வந்திருக்கோம் நம்ம ஃபேமிலிக்காக, சரிங்களா? நம்ம Sai's shopping world இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க சிஸ்டர். பக்கத்தில் இருக்க நோட்டிஃபிகேஷன் பெல்லையும் ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா நம்மளுக்கு வந்து வெரைட்டி ஆஃப் கலெக்ஷன்ஸ் டிசைன்ஸோட ரெகுலராக அப்டேட் பண்ணிகிட்டே இருக்கும். ஸோ அதனால் வந்து நம்மளுக்கு வந்து எப்போ வீடியோ போடுறோமோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் பெல்லை ஆன் பண்ணிட்டீங்கன்னா ரெகுலராக அப்டேட் வந்துகிட்டே இருக்கும். ஓகேவா? இன்னொன்று வந்து நம்ம வந்து இது Sai's shopping world எனக்கு வந்து ரொம்ப சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கீங்க சிஸ்டர். ஏன்னா அந்த நீங்கள் கொடுக்குற சப்போர்ட்டால் மட்டும்தான் நான் இந்த அளவுக்கு வந்து நான் வந்து எடுத்துகிட்டு வரதுமே சரி, அதே மாதிரி கலெக்ஷன்ஸ் கொண்டு வரதும் சரி, அதே இந்த அளவுக்கு நான் வந்து ஒரு அளவுக்கு ரீச் ஆயிருக்கேன் அப்படின்றது வந்து நீங்கள் கொடுக்குற சப்போர்ட்டால் மட்டும்தான் நான் வந்து இந்த இடத்துல வந்து நிற்கிறேன். ஸோ வந்து எனக்கு சப்போர்ட் கொடுத்துட்டு இருக்க சிஸ்டர்ஸ் அம்மா எல்லாருக்குமே சரி, இனிமேட்டு கொடுக்க போகிற என்னோட ஃபேமிலிக்கு எல்லாருக்குமே என்னோட நெஞ்சார்ந்த அன்பார்ந்த நன்றிகளை தெரிவிச்சுக்கிறேன் சிஸ்டர்ஸ். ஓகேவா? நம்ம கலெக்ஷனுக்குள்ளே போயிடலாம். ஏன்னா மேக்ஸிமம் இன்னைக்கு ஜூலை 3 சென்னையில் ஃபுல்லாக செம்ம மழை இடி, உங்களுக்கு மழை சத்தம் கேட்கும்னு நினைக்கிறேன். ஸோ வந்து வாய்ஸ் வந்து ஓரளவுக்கு கிளியராக இருக்கும். இதுக்கு முன்னாடி கொஞ்சம் வந்து கரண்ட் வேறு இல்லாமல் இருந்தது. இருந்தாலும் சரி அப்டேட் பண்ணிடலாம் அப்படின்றதுக்கோசரமே இந்த வீடியோ நம்ம எடுக்கிறோம். நம்ம டக்குன்னு வீடியோக்குள்ளே போயிடலாம். இதோட ரேட் வந்து 430 ரூபாய் மட்டும்தான் வித் ஃப்ரீ ஷிப்பிங்கோட. ஒரு சாரீ எடுத்தாலும் தமிழ்நாட்டுக்குள்ளே வெறும் 430 ரூபாய் நீங்கள் கட்டி உங்களுக்கு என்ன பிடிச்சிருக்கோ அந்த புடவை சாரியை நீங்கள் வாங்கிக்கலாம். ஓகேவாம்மா? அதே மாதிரி அதர் ஸ்டேட்டுக்கும் வந்து நம்ம இந்தியா ஃபுல்லாமே கொரியர் டெலிவரி பண்ணுறோம், இந்தியா போஸ்ட்டில் பண்ணுறோம், சரிங்களா? அதுக்கு வந்து எக்ஸ்ட்ரா சார்ஜஸ் வரும். மேக்ஸிமம் ஒரு 30 ருபீஸ்லேருந்து 35 ருபீஸ் தான் வரும், சரிங்களா? தென் வந்து நம்ம இப்போதைக்கு கலெக்ஷன்ஸில் போயிடலாம். ஏன்னா வந்து இங்கே எப்போ கரண்ட் போகும்னு தெரியல. ஸோ நம்ம கலெக்ஷனுக்குள்ளே போயிடலாமா? இது பாருங்க, ஃபர்ஸ்ட் கலர் வந்து அழகான வந்து ஆஷ் கலர்மா, சரிங்களா? ஆஷ் கலரில் அதோட செந்தூரா ஆஷ்ல செந்தூரா பார்டர் காம்பினேஷனில் ரெண்டு பேட்டர்னில் கொடுத்துருக்காங்க. இது வந்து நார்மலாக கீழே சின்ன அளவுக்கு காம்பினேஷனில் கொடுத்துருக்காங்க. இன்னொன்று வந்து கோபுரம் கோபுரமாக இருக்கும், ரெண்டு டிசைனில் வருது, சரிங்களா? இதோட ஃபுல் வியூ நம்ம காமிச்சிடறேன், அதே மாதிரி ப்ளவுஸ் பீஸும் காமிச்சிடறேன், சரியா? இதோட ஃபுல் வியூமா இதோட ஃபுல் வியூ. இதோட முந்தி வந்து இந்த மாதிரி தான் வரும். இந்த லைன் லைனாக இது வந்து ஜரி லைன் தான். ஸோ வந்து கோல்டு ஜரி லைன் தான் வருது இதோட இது. சரிங்களா? இதோட ப்ளவுஸ் நான் காமிச்சிடுறேன். இதோட ப்ளவுஸ் வந்து அந்த பார்டர் என்ன கலர் கொடுக்குறாங்களோ ஸோ கான்ட்ராஸ்டாக கொடுக்குறாங்க சிஸ்டர். இதோட ப்ளவுஸ் பீஸுமே நான் எவ்வளோ சென்டிமீட்டர் இருக்குன்னு காமிச்சிடுறேன். இது வந்து 80 சென்டிமீட்டர் தான் இருக்குங்க சிஸ்டர். ஏன்னா நம்ம எல்லாத்துக்குமே நம்ம வந்து நம்ம Sai's shopping world எப்பவுமே பெஸ்ட் ப்ரைஸ் பெஸ்ட் கலெக்ஷன் கொடுத்துட்ருக்கோம். ஸோ அதனால் வந்து நம்ம எப்பவுமே என்ன நிறை குறை எதுவாக இருந்தாலுமே நான் ஓப்பனாக சொல்லிடுவேன். இது வந்து லென்த்து வந்து நம்ம சாரீ லென்த்துக்கு இருக்குங்க சிஸ்டர், ஹைட்டு. ஸோ இந்த வித்து வந்து 80 சென்டிமீட்டர்ஸ் இருக்குமா. சரியா? 80 சென்டிமீட்டர்ஸ் இருக்குது. இதோட இது ப்ளவுஸ் பீஸ் ஒரு பீஸ் நான் பிரித்து காமிச்சிட்டா நெக்ஸ்ட்டு காமிக்க வேண்டாம், தேவைப்படாதுன்னு நினைக்கிறேன். நம்ம நெக்ஸ்ட் கலர் பார்க்கலாம். நெக்ஸ்ட் கலர் பாருங்க சார், அழகான இது நேவி ப்ளூ கலர். நேவி ப்ளூலேயே வந்து டார்க் நேவி ப்ளூலேயும் இருக்குது, லைட் நேவி ப்ளூலேயும் இருக்குது. So navy blue colour, navy ப்ளூவில் வந்து சாக்லேட் கலர் காம்பினேஷன். ஓகேவா? இதோட ஃபுல் வியூ நம்ம உள்ளே பார்த்துடலாம். இது அழகாக குட்டி குட்டி உள்ள பாந்தனி பிரிண்ட், அந்த முடிச்சுன்னு சொல்லுவாங்க, அந்த முடிச்சு பிரிண்ட்டுன்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த முடிச்சு பிரிண்ட்ல கொடுத்துருக்காங்க சிஸ்டர். சேம் வந்து இதோட முந்தி, இதோட முந்தி வந்து சேம் இந்த கலர் வருதுமா. இதோட பிளவுஸ் பீஸ் இது. சரிங்களா? இதோட பிளவுஸ் பீஸ் இது. ஓகேவா? ஒரு நிமிஷம் நான் இதை காமிச்சிடுறேன். இது பாருங்க, சாரி ரொம்ப கலர்ஸ்லாம் எல்லாமே கலர்ஸ் எல்லாமே அல்டிமேட்டாக இருக்குது சார். நல்லா இருக்குது. 100% pure cotton, soft cotton, சாஃப்டாக இருக்குது. காட்டன் ரொம்ப நல்லா இருக்கும். காட்டன்னாலே எப்பவுமே காட்டன் எப்பவுமே வந்து எங்கே கட்டிட்டு போனாலும் நம்ம வந்து டீசெண்டாக இருக்கும், அல்டிமேட்டாக இருப்போம். காட்டன் சாரீஸாக இருந்தாலும் சரி, காட்டன் ட்ரெஸ் எதுவாக இருந்தாலுமே. ஸோ நெக்ஸ்ட் கலர் வந்து காவி கலர் சிஸ்டர். காவி கலரில் ஒரு நிமிஷம் இங்கே பாருங்களேன், இது எப்படி கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் கலர் பாருங்க சிஸ்டர், அழகான ஆஷ் கலர். சேம் வந்து அந்த ஆஷ் கலர்ல வந்து இந்த காவி கலர். சரியா? காவி கலர்ல சார் அழகான ஆஷ் கலர்ல காவி கலர்மா. இது ஆரஞ்சு கலர் கிடையாது, காவி வேஷ்டி கட்டுவாங்க இல்லையா? ஸோ காவி கலர்ல இந்த டிசைன் பாருங்களேன், அப்படியே இந்த பெருசா கோபுரம் கொடுத்து சூப்பரா இருக்கு பாந்தனி பிரிண்ட்ல. ஸோ இதோட இப்படி நான் உள்ள இதை கொஞ்சம் இப்படி காட்டணும். இந்த டிசைன் கோபுர டிசைன் ரொம்ப அழகா இருக்கு. இது பாடி வருதுமா. சரியா? இதோட முந்தி வருதுமா இந்த டிசைன். ஓகேவா?
இதோட ப்ளவுஸ் பீஸ் வந்து இந்த காவி கலரில் கொடுத்துருக்காங்க. ஆனால் இந்த ப்ளவுஸுக்கு வந்து பிளெயின் கொடுத்துருக்காங்கம்மா. ஏன்னா மற்றதெல்லாம் காமிச்சோம். ஸோ வந்து அதெல்லாம் வந்து ப்ளவுஸ்லையுமே இந்த ஜரி ஒர்க்கு கொடுத்து ஜரியில் அந்த லைன்ஸ் பேட்டர்ன் வந்து கொடுத்துருந்தாங்க. ஸோ இதுக்கு வந்து இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. இதோட அந்த இந்த ப்ளவுஸ் பீஸ் மட்டும் இதில் மட்டும் இந்த டிசைனில் மட்டும் பிளெயினாக கொடுத்துருக்காங்க சிஸ்டர். ஓகேவா? இதில் ஜரி ஒர்க்கு வரலம்மா. ஒரு நிமிஷம். இதோட ப்ளவுஸ் பீஸ்மா. நெக்ஸ்ட் கலர் பார்க்கலாம். நெக்ஸ்ட் கலர் பாருங்க சிஸ்டர், அழகான மஸ்டர்ட் எல்லோ சூப்பராக இருக்குங்க சிஸ்டர். இந்த கலர்ஸுமே எல்லா கலர்ஸுமே ultimate colours. யார் யாருக்கு என்னென்ன வேணுமோ வாட்ஸ்அப் நம்பர் நம்ம லிங்கோடவே கொடுக்குறோம். வாட்ஸ்அப் நம்பரை லிங்கோட கொடுக்குறேன். ஏன்னா நான் அந்த லிங்க்கை நீங்கள் டச் பண்ணாலே நான் என்னோட வாட்ஸ்அப்புக்கு வந்துடும். ஓகேவா? நம்ம சேவ் பண்ணணுன்ற அவசியமே இல்லை. ஸோ வந்து அந்த கரெக்டாக நம்ம லிங்க்கில் வந்துடும். ஓகேவா? இதுதான் இன்னொன்று வந்து நம்ம Sai's shopping world உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா நம்ம Sai's shopping world இது வரைக்கும் நம்ம வந்து பெஸ்ட்டு கலெக்ஷன் பெஸ்ட்டு ப்ரைஸில் தான் கொடுத்துட்ருக்கோம். உங்களுக்கு நம்ம கலெக்ஷன் எல்லாம் பிடிச்சிருந்ததுன்னா உங்களுக்கு பிடிச்சவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். எனக்கு ஒரு லைக் பட்டனை தட்டி விடுங்க. அதே மாதிரி கமெண்ட்டும் கொடுங்க சிஸ்டர்ஸ். ஓகேவா? நம்ம இந்த கலர்ஸுக்கு உள்ள நம்ம ஃபுல் வியூ பார்த்துடலாம். ஓகேவா? இது வந்து மஸ்டர்ட் எல்லோமா, மஸ்டர்ட் எல்லோவில் ஆஷ் வந்து காம்பினேஷனில் கொடுத்துருக்காங்க பார்டர். ஓகேவா? இதோட உள்ள ஃபுல் வியூமா இங்கே பாருங்க, சூப்பராக இருக்குங்க சிஸ்டர், ரொம்ப அழகாக இருக்குது. இது வந்து இது முந்திமா, ஒரு நிமிஷம். இது பாருங்க சிஸ்டர், இதோட ப்ளவுஸ்மா. இதுக்கு வந்து இந்த ஜரி பட்டன் கொடுத்துருக்காங்க. இதோட ப்ளவுஸ்மா. ஓகேவா? ரொம்ப நல்லா இருக்குங்க சிஸ்டர். ஓகேவா? நம்ம நெக்ஸ்ட் கலர் பார்ப்போம். கலர் அழகான ராணி பிங்க் சிஸ்டர். ஓகேவா? பிங்க், ராணி பிங்க். ஓகேவா? அதுக்கு காம்பினேஷனாக வந்து இந்த க்ரீன், அதாவது லைட் க்ரீனா ஆலிவ் க்ரீன் சொல்லுவாங்க இல்லையா, ஆலிவ் க்ரீன், அந்த க்ரீன். ஓகேவா? இதோட உள்ள நம்ம ஃபுல் வியூ பார்த்துடலாம். இது வந்து நார்மல் சின்ன பார்டர் தான். ஸோ வந்து ஒன்று ஒன்று ரெண்டு டிசைன் சேர்ந்த மாதிரி தான் நம்ம இந்த கலெக்ஷன்ஸ் பார்த்துட்ருக்கோம். இதோட உள்ள வந்து ஃபுல் வியூ பாருங்க சிஸ்டர். ராணி பிங்க் க்ரீன் கலரில் அழகாக இருக்குது. இது வந்து முந்தி, சரியா? முந்தி. இதோட ப்ளவுஸ்மா, இதோட ப்ளவுஸ் வந்து இந்த கலரில் கொடுத்துருக்காங்க. ஓகேவா? நம்ம நெக்ஸ்ட் கலர் பார்ப்போம். நெக்ஸ்ட் கலர் பாருங்க சிஸ்டர், அழகான அதே மாதிரி நேவி ப்ளூவில் ஒன்று பார்த்துருந்தோம் பார்த்தீங்களா? ஸோ நேவி ப்ளூன்றதை விட இது வந்து இங்க் ப்ளூ, ராயல் ப்ளூ அந்த கலரில் வரும்மா. சரியா? ராயல் ப்ளூவில் வரும் அந்த மாதிரி. இதில் இது வந்து லைட் எல்லோ, லைட் எல்லோனா மேங்கோ எல்லோ, மேங்கோ எல்லோ மாம்பழ கலரில் வரும் பார்த்தீங்களா, அந்த மஞ்சள். ஸோ அந்த காம்பினேஷனில் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த பிரிண்ட் வந்து பெருசாக அந்த கோபுரம் பிரிண்ட் மாதிரி இருக்கு இல்லையா, அந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. பாருங்கள், இந்த டிசைனு ரொம்ப அழகாக இருக்குங்க சார். இதுவுமே ரொம்ப அழகாக இருக்குது. ஸோ வந்து இது வந்து லைட் கலர் தான்மா, இந்த ப்ளூ வந்து லைட் கலர் தான். ஸோ வந்து வீடியோவில் எப்படி டார்க்காக தெரியுதா லைட்டாக தெரியுதான்னு தெரியல, இருந்தாலும் நான் சொல்லிட்டேன் லைட்டாக இருக்குது. அதே மாதிரி இந்த எல்லோவும் லைட் கலராக தான் இருக்குது. சரிங்களா? நம்ம வீடியோவில் வந்து எந்த ஃபில்டரும் போடல, நார்மல் ஃபோனில் வீடியோ எடுக்கிறோம் இல்லையா, சேம் அதே மாதிரி தான் கொடுத்துருக்காங்க. ஓகேவா? இதோட பாருங்க சிஸ்டர், இது வந்து ஃபுல்லாக வந்து இந்த டிசைன் வருதுமா. ஓகேவா? இது வந்து முந்தி டிசைன் வருமா. ஒரு நிமிஷம், ப்ளவுஸ் பீஸ்மா இது. சரிங்களா? இதோட ப்ளவுஸ் பீஸ் இது கொஞ்சம் அப்படியே டார்க் கலரில் தெரியுது, மாம்பழ கலர். சேம் வந்து மாம்பழம் எந்த கலர் இருக்கும், ஸோ அதே மாதிரி கலர் தான். நம்ம நெக்ஸ்ட் கலர் பார்ப்போம். நெக்ஸ்ட் கலர் பாருங்க சார், அழகான சாக்லேட் கலர் சொல்லுவேன் பார்த்தீங்களா, சேம் சாக்லேட் கலரில் வந்து இது அஜந்தா கலர் காம்பினேஷனில் கொடுத்துருக்காங்க. அஜந்தா கலர்னால் நம்ம வந்து அஜந்தா வைன் இந்த கலர்லாம் மேக்ஸிமம் வந்து ஒரே சேமாக தான் இருக்கும். பன்னீர் திராட்சை கலர் தான் நான் எப்பயுமே உங்ககிட்ட சொல்லுவேன். ஸோ அந்த கலர் தான் இது. இதோட காம்பினேஷனில் கொடுத்துருக்காங்க. இதோட நம்ம வந்து இந்த டிசைனும் பார்த்துலாம் சிஸ்டர். இதை பாருங்க, எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்க சிஸ்டர். ரொம்ப கலர் நல்லா அல்டிமேட்டாக இருக்குது, செம்மையாக இருக்குது, கலர்ஸும் நல்லா இருக்குது, டிசைனுமே நல்லா இருக்குது. உள்ள ஃபுல் வியூ இதாம்மா. சரியா? இது வந்து முந்தி வந்து இந்த மாதிரி டிசைனில் வருதுமா, இப்படி வந்து கொடுத்துருக்காங்க. இது கீழே இப்படி கோபுரம் மாதிரி வருது. ஸோ முந்தி டிசைனில் இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. இதோட ப்ளவுஸ் பீஸ்மா, ப்ளவுஸ் பீஸ் இந்த காம்பினேஷனில் அழகாக கொடுத்துருக்காங்க. ரொம்ப நல்லா இருக்குது. நம்ம நெக்ஸ்ட் கலர் பார்ப்போம். நெக்ஸ்ட் கலர் பாருங்க சிஸ்டர். நெக்ஸ்ட் கலர் வந்து ஆலிவ் கிரீன்ல சேம் வந்து நம்ம இப்போ பார்த்தோம் பார்த்தீங்களா, பன்னீர் திராட்சை கலர். பன்னீர் திராட்சை கரெக்டாக ஒயின் கலர், அதை தான் பன்னீர் திராட்சையில தான் ஒயின் பண்ணுவாங்க. ஸோ வந்து அந்த ஒயின் கலர் தான், அந்த காம்பினேஷன் சூப்பராக இருக்குது. ஸோ வந்து இந்த இதுவுமே ஓப்பன் பண்ணி காமிச்சிடுறேன். ஃபுல்லாக பாடி ஃபுல்லாக இந்த மாதிரி வருது. இதோட டிசைன் பாருங்கம்மா, இதோட டிசைன் பாருங்களேன், சூப்பராக இருக்குங்க சிஸ்டர். ஃபுல்லாக இப்படியும் காமிக்கிறேன் நான் எப்படி இருக்குன்ட்டு. கொஞ்சம் கட கட கடன்னு பேசுகிறேன், தப்பாக எடுத்துக்காதீங்க சிஸ்டர். ஏன்னா வந்து ஒரு சிஸ்டர் சொன்னாங்க, நீங்கள் பேசும்போதே கொஞ்சம் வந்து அப்படியே நாவெல்லாம் வறட்சியாக இருக்கிற மாதிரி இருக்குது, அப்பப்போ தண்ணி குடிச்சிட்டு வீடியோ பேசுங்க சிஸ்டர் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. ஒன்றும் கிடையாது, கரண்ட்டு போயிடுச்சு, இல்லை மழை வந்துச்சுன்னா நம்ம வீட்டுக்கு போகணும். ஏன்னா இப்போ நைட்டு 10:30 கிட்ட ஆக போகுது சிஸ்டர் நம்ம வீடியோ எடுக்கிறது. அதனால தான் கொஞ்சம் டக்குன்னு பேசிடுறேன். ஓகேவா? சரிங்களா? இதோட ப்ளவுஸ் பீஸ்மா. இந்த ப்ளவுஸ் பீஸ் வந்து இந்த ஆலிவ் கலரில் கொடுத்துருக்காங்க. ஸோ இதோட பாடி ஓகேவா? ஆக்சுவலி வந்து சாரி சிஸ்டர், நான் தான் வந்து தப்பாக சொல்லிட்டேன்னு நினைக்கிறேன். பாடி கலர் வந்து ஒயின் கலர். ஓகேவா? பாடி ஃபுல்லாக ஒயின் கலரும், இந்த டிசைன் தான் வந்து ஆலிவ் கிரீனில் கொடுத்துருக்காங்க. ஓகேவா? ஒரே நிமிஷம், நான் தான் மாற்றி சொல்லிட்டேன். பாடி கலர் ஒயின் கலரில் வருதுமா. சரியா? கீழே இந்த டிசைன் தான் வந்து ஆலிவ் கிரீனில் வருது. ஓகே, அதோட ப்ளவுஸ் பீஸ் வந்து இந்த மாதிரி. இது வந்து பிளெயின். இந்த இதுக்கு வந்து இந்த சாரிக்கு வந்து பிளெயின் கலர் தான் கொடுத்துருக்காங்கம்மா. இங்கே பாருங்களேன். ஓகேவா? செம்ம கலரு சூப்பராக இருக்குங்க சிஸ்டர். ப்ரைஸும் நம்மளுக்கு உங்களுக்கான அஃபோர்டபுள் ப்ரைஸில் தான் நான் வந்து கலெக்ஷன்ஸும் எடுத்துகிட்டு வந்துட்டு இருக்கேன். அதே மாதிரி செலக்டடாக நெக்ஸ்ட் கலர் வந்து ஒரு நிமிஷமா, ஏன்னா நான் பிரித்து பார்த்துக்கிறேன் நான். ஏன்னா நம்ம கலர்ஸ் வந்து கரெக்டாக கொடுக்கணும். ஏன்னா ஓகே, பாடி கலர் வந்து செந்தூரா கலர் சிஸ்டர். ஓகேவா? பாடி ஃபுல்லாக வந்து செந்தூராமா, செந்தூரா கலர். ஓகேவா? செந்தூரா கலரில் டார்க் ஆரஞ்சு கிடையாது, செந்தூரா கலரு. இது வந்து காம்பினேஷன் வந்து ஆஷ் கலரில் கொடுத்துருக்காங்க. இதோட காம்பினேஷன் வந்து ஆஷ் கலரில். இது பாருங்களேன், உள்ள சூப்பராக இருக்குது பாருங்க சிஸ்டர். ஓகேவா? சூப்பராக இருக்குது, நல்லா இருக்குது. எல்லா டிசைனுமே அல்டிமேட்டாக இருக்குது. ஏன்னா நம்ம ஃபேமிலிக்கு வந்து நம்ம கலர்ஸ் வந்து எப்பவுமே கொஞ்சம் செலக்டடாக கொடுக்கணும். ரொம்ப ப்ரைஸும் நல்லா இருக்குது. உங்களுக்கான ப்ரைஸில் தான் நான் கரெக்டாக உங்களுக்கு என்ன சொல்கிறது, எல்லாருக்குமே அஃபோர்டபுளாக இருக்கணும். யார் வாங்கினாலுமே அவங்களுக்கான ப்ரைஸில் தான் நம்ம வந்து கலெக்ஷன் எல்லாம் எடுத்துகிட்டு வந்து கொடுத்துட்ருக்கோம். ஸோ வந்து இந்த கலெக்ஷன் வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நான் கண்டிப்பாக நினைக்கிறேன். அதேமாதிரி நம்ம கலெக்ஷன் பிடிச்சிருந்தா உங்களுக்கு பிடிச்சவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள் சிஸ்டர், அந்த ஒரு ஹெல்ப் பண்ணுங்கள். தென் வந்து நம்ம இன்னொரு கலெக்ஷன் வந்து சூப்பரான கலெக்ஷனில் வந்து நெக்ஸ்ட் அப்டேட்டில் பார்ப்போம். Thank you sisters.